அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்காவின் போர்க்கப்பல்களும் போர் விமானங்களும் ஈரானை சுற்றி வளைத்துள்ள சூழ்நிலையில் அயதுல்லா அல் கமேனி ஈரானை விட்டு தப்பித்து ரஷ்யாவுக்கு சென்று விட்டார். மிக பாதுகாப்பான நிலத்தடி பங்கருக்குள் பதுங்கி இருக்கின்றார். அவர் எங்கிருக்கின்றார் என்பதே தெரியவில்லை. அயதுல்லா அல் கமேனி ஈரானை விட்டே வெளியேறிவிட்டார் என்றெல்லாம் அமெரிக்க ஊடகங்களும் அமெரிக்க சார்பு இஸ்ரேலிய ஊடகங்களும் மேற்கத்திய ஊடகங்களும் அவர்களுக்கு ஆதரவான ஊடகங்களும் தொடர்ச்சியாக செய்திகளை பதிவிட்டு வரும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் அதிரடியான அறிவிப்புகளை மக்கள் முன்பாக அயதுல்லா அல் கமேனி வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து ஈரான் தங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுவிட்டதாக கூறி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அது குறித்து ஈரான் என்ன விடயங்கள் தெரிவித்திருக்கின்றது, ஈரானின் பல நகரங்களில் நடந்த நிலநடுக்கம் காரணம் என்ன, இது சார்ந்த செய்திகளையும் முக்கியமான தகவல்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் தங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஈரானுடன் ஒரு பேச்சுவார்த்தை டீல் செய்வதற்குரிய வாய்ப்புகள் மிக நெருக்கமாக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டார். அந்த விடயம் குறித்து நாங்கள் நேற்றைய காணொலியிலேயே தெரிவித்திருந்தோம். ட்ரம்ப் யாரும் சொல்லாததை சொல்வதைப் போலவும் அனைத்து விடயங்களிலும் தமக்கு சாதகமான செய்திகளை இல்லாதது பொல்லாததை இட்டுக்கட்டி சொல்வார்கள் என்று சொல்வார்கள் ஊரிலே. அப்படியான ஒரு பேசக்கூடிய ஒரு நபர் பல விடயங்களில் அவர்கள் அப்படி சொன்னார்கள் இப்படி சொன்னார்கள் என்று தனக்கு ஆதரவாக ஊடகங்கள் முன்பாகவே பேசக்கூடிய ஒரு நபராகத்தான் காணப்படுகின்றார். கடந்த காலங்களில் வெனிசுலா விவகாரத்தில் இருந்து இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை தான் நிறுத்தியது வரை ட்ரம்பினுடைய இந்த கருத்துக்கள் விமர்சனத்திற்கும் கேலிக்கும் உள்ளாக்கப்பட்டன. இந்த நிலையில் தான் ஈரான் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், எங்கள் கோரிக்கைகள் எல்லாம் ஓகே, உடனடியாக சமாதானத்துக்கு செல்லப் போகின்றோம் என்று அறிவித்திருந்தார். இன்றைய தினம் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். அணு ஆயுதங்களை தயாரிப்பதில்லை, அணு ஆயுதங்களை உருவாக்குவதில்லை என்ற அமெரிக்காவின் கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் பாலிஸ்டிக் ஏவுகணை உற்பத்தியை மட்டுப்படுத்துவதற்கோ கேப்பசோனிக் ஏவுகணை உற்பத்திகளை மட்டுப்படுத்துவதற்கோ புரக்சிஸ் ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களுக்கான ஆதரவை நிறுத்துவது குறித்தோ எந்தவித சம்மதத்தையும் நாங்கள் தெரிவிக்கவில்லை. அவ்வாறு ட்ரம்ப் குறிப்பிட்டால் அது அவருடைய கற்பனை. ஆனால் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை நிறுத்துவது குறித்து நாங்கள் சம்மதித்திருக்கின்றோம். ஆனால் அணுசக்தி செறிவூட்டலை நிறுத்துவது குறித்து நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் இந்த அணுசக்தி திட்டம் என்பது எங்களுடைய சக்தி வளங்களுக்காக, எங்களுடைய மக்களினுடைய தேவைகளுக்காக, நல்ல ஆக்கபூர்வமான விடயங்களில் அணுசக்தியை பயன்படுத்துவதற்காகத்தான் இவை நடக்கின்றதை தவிர ஒரு அணு ஆயுத தயாரிப்புக்கு அல்ல என்பதையும், எந்த விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், எந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒருபோதும் இந்த அணுசக்தி மையங்களை அகற்றுவதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இந்த தெளிவுபடுத்தல் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேற்று கூறியதற்கும் இன்றைய சம்பவத்திற்கும் இடையிலான வேறுபாட்டை பார்வையாளர்கள் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அடுத்து இன்று ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை ஒரு அதிரடியான அறிவிப்பை சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் போன்ற நாடுகளின் ஊடாக அமெரிக்காவுக்கு சொல்கின்றார்கள். அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் வளைகுடா அரபு நாடுகள் மீது குறியீட்டு தாக்குதலை இம்முறை நடத்தப்போவதில்லை. எவ்வாறு அமெரிக்காவினுடைய V2 bombers ஈரானின் அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்திய பொழுது ஒரு குறியீட்டு தாக்குதலாக கத்தாரில் இருக்கக்கூடிய அல்லது விமானப்படத்தை நோக்கி ஏவுகணைகளை ஈரான் ஏவியிருந்தார்கள். அதில் சிறிய சேதம் ஏற்பட்டிருந்தாலும் உயிரிழப்புகளோ வேறு சேதங்களோ ஏற்படவில்லை. ஆனால் இம்முறை அப்படியான ஒரு குறியீட்டு, நீங்கள் தாக்கிவிட்டீர்கள் நாங்களும் தாக்கினோம் என்று குறியீட்டு தாக்குதல் கிடையாது. இம்முறை தாக்குதலில் குண்டு வீசி அமெரிக்க படைகளை கொன்று குவிப்போம் என்பதை உறுதியாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது சாம்பிள் 1-2 ஏவுகணைகளை ஏவ மாட்டோம், தொடர்ச்சியாக அந்த தளத்தை அழிக்கும் வகையில் அல்லது தளத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைகளுக்கு பேரிழப்பை ஏற்படுத்தும் வகையில் தாக்குதல்களை நடத்தி அமெரிக்க படைகளை கொல்வோம் என்று சொல்லி நேரடியான ஒரு அறிவிப்பு சவுதி அரேபியாவிடம், எமிரேட்ஸிடம், கத்தாரிடம், குவைத்திடம் சொல்லுங்கள், இது அமெரிக்காவிடம் என்று ஈரான் தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். ஈரான் மிக தெளிவாக இருக்கின்றார்கள் என்பதில் தற்போது இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை நாங்கள் மிகவும் விரிவாக பார்க்கின்ற பொழுதே தெரிகின்றது. அதில் மட்டுமல்ல, அமெரிக்காவின் உடைய நாடகங்களிலும் சமாதான பேச்சுவார்த்தைகளிலும் ஈரான் முழுமையாக நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதை தெளிவாக பார்க்கின்றோம். ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டோம். ஒருவனுக்கு வீட்டில் நாங்கள் சமாதானம் பேச செல்லும் பொழுது கத்தி, பொல்லு, ஆயுதங்களை கொன்று துப்பாக்கிகளை அவன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு வா பேசுவோம் சமாதானம் என்று யாரும் கேட்பதில்லை. போர்க்கப்பல்களையும் போர் விமானங்களையும் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை அமெரிக்க கடற்படை விமானப்படை சொத்துக்களையும் ஈரானுக்கு அண்மையில் குவித்துவிட்டு சமாதானத்துக்கு அழைப்பது அமெரிக்கா மீதான நம்பகத்தன்மையை ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கே கேள்விக்குட்படுத்துகின்றது. என ஈரான் இதை உணர்ந்திருப்பார்கள். சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஈரானை அழைத்து திசை திருப்பல்களை மேற்கொண்டு கொண்டு ஈரான் இராணுவம் அலர்ட் இல்லாத நேரத்தில் தாக்கக்கூடிய ஒரு கபட திட்டமும் அமெரிக்காவிடம் இருக்கலாம். ஆனால் ஈரான் இதை தற்போது உணர்ந்திருக்கின்றார்களோ என்னவோ, ஒரு போருக்கு தயாரான மிக முக்கியமான விடயங்கள் அனைத்தும் இராணுவ ரீதியிலும் சரி, சிவிலியன்களை மக்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளையும் டெஹ்ரான் முழுவதும் ஆரம்பித்து விட்டார்கள். வலுவூட்டப்பட்ட தங்குமிடங்கள் மற்றும் அவசரகால திட்டங்கள் டெஹ்ரானில் அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் உறுதியான நடவடிக்கைகள் அங்கு எடுக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பல தசாப்தங்களில் இல்லாத மிக பெரிய பொது வசதிகளை ஏற்படுத்த தொடங்கி இருக்கின்றார்கள். மெட்ரோ ரயில் நிலையங்கள் அடியிலும் மிகப்பெரிய கட்டிடங்கள் அடியிலும் பாதுகாப்பான தங்குமிடங்கள், தங்குமறைகள், பங்கர்கள் ஏற்படுத்தப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஈரான் முழு அளவிலான ஒரு போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள், நீண்ட கால போருக்கும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இந்த சூழலில் தான் அயதுல்லா அல் கமேனி அமெரிக்க சார்பு ஊடகங்களின் பேச்சின்படி அவர்கள் வெளியிடக்கூடிய செய்திகளை பார்த்தால் அயதுல்லா அல் கமேனியே தற்போது டெஹ்ரானிலேயே இல்லை. அவர் எங்கிருக்கின்றார் என்பதே தெரியாது. எங்கோ ஒரு பங்கரில் பதுங்கு குழிக்குள் பதுங்கி இருக்கின்றார், தப்பி ஓடிவிட்டார் ரஷ்யாவுக்கு என்றெல்லாம் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் பிப்ரவரி 21, 2026 ஆண்டில் 10 நாள் விடியல் ஆண்டு நிறைவை முன்னிட்டு குறிப்பாக ஈரானினுடைய இமாம் கொமேனியினுடைய ஒரு முக்கியமான நினைவு நாளில் இஸ்லாமிய புரட்சித் தலைவர் இமாம் கொமேனி வளாகத்திற்கு அவர் வந்து மக்கள் முன்பாக ஒரு மிக முக்கியமான உரையாற்றி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்பு நேரடியாக வந்து நான் மக்களுடன் தான் இருக்கின்றேன், அமெரிக்க ஆஸ்திரேலிய தாக்குதல்களுக்கு பயந்து ஓடி ஒழித்து விடவில்லை, இங்கேதான் உங்களுடன் இருக்கின்றேன் என்று மக்களுக்கும் தைரியம் ஊட்டி இருக்கின்றார். அதில் அவர் ஆற்றி இருக்கக்கூடிய உரையில் மிக முக்கியமான விடயங்களை பார்ப்போமாக இருந்தால், ஈரான் மீது அமெரிக்காவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் பல ஈர்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று, ஈரானின் எண்ணெய் வளம் அந்த ஈர்ப்புக்கு ஒரு காரணம். இரண்டாவது, ஈரானினுடைய எரிவாயு அடுத்த ஈர்ப்புக்கான ஒரு காரணம். மூன்றாவது, ஈரானினுடைய வளமான சுரங்கங்கள் ஒரு ஈர்ப்பு. நான்காவது, ஈரானின் மூலோபாயம் மற்றும் புவியியல் நிலை ஒரு ஈர்ப்பு. ஐந்தாவது, ஈரானில் இருக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத கனிமங்கள், தாது பொருட்கள் ஒரு ஈர்ப்பு. இவ்வாறு பல வகை ஈர்ப்பை கொண்டவர்கள் சுலபமாக ஈரானை முழுங்குவதற்கு, அதாவது முற்றாக முழுங்கி ஈரானை ஆக்கிரமிப்பதற்கு மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்கின்றார்கள். ஈரானின் வளங்களை சுரண்டுவதற்கு மிகப்பெரிய அளவில் விரும்புகின்றார்கள். 30 ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் அமெரிக்கர்கள் ஈரானில் இருந்தார்கள். இஸ்லாமிய குடியரசினுடைய ஆட்சி மலர்வதற்கு முன்பர் பஹல்லவி போன்ற தங்களுடைய மன்னர், ஷா போன்ற தங்களுடைய அடிமைகளை வைத்து, அல்லது தங்களுடைய எவ்வாறு இந்த ஏனைய அரபுலகங்களில் அடிமைகளை ஜோர்டானில், எகிப்தில் வைத்து ஒரு ஆட்சி செய்கின்றார்களோ அதே போன்ற ஒரு மன்னர் ஷாவை வைத்து ஒரு ஆட்சி புரிந்தார்கள். பின்னர் இஸ்லாமிய குடியரசின் புரட்சியின் பின்னர் அது முழுமையாக மாற்றம் பெற்று ஈரான் ஒரு தனித்துவமான நாடாக மாற்றமடைந்தது. இது ஒரு வரலாறு. இந்த நிலையில் தலைவர் குறிப்பிட்டார், 30 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய வளங்களையும் நிலங்களையும் சுரண்டி ருசி கண்டிருக்கின்றார்கள் அமெரிக்கர்கள். 30 ஆண்டுகளாக ஈரானில் இருந்திருக்கின்றார்கள். வளங்கள் அவர்களுடைய கைகளில் இருந்தன, எண்ணெய் அவர்களுடைய கைகளில் இருந்தது. அரசியல், பாதுகாப்பு, உலகளாவிய உறவுகள் அனைத்தையும் பொம்மை ஆட்சி மூலம் அமெரிக்கர்களை தீர்மானித்துக் கொண்டார்கள். எவ்வாறு அமெரிக்கர்கள் ஒரு பொம்மையை அங்கு அமர வைத்துவிட்டு அங்கே என்ன வெளியுறவு கொள்கை அமைய வேண்டும், என்ன பாதுகாப்பு கொள்கை அமைய வேண்டும், அண்டை நாடுகளுடனான உறவு எவ்வாறு அமைய வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்துக் கொள்கின்றார்கள். இன்று ஜோர்டானை பாருங்கள், வேறு நாடுகளை பாருங்கள், ஐக்கிய அரபு எமிரேட்ஸை பாருங்கள். அவர்கள் இவ்வளவுதான் இஸ்லாமிய நாடு என்று சொன்னாலும் கூட அமெரிக்காவின் ஒரு கைப்பொம்மைகள் போன்றுதான் அங்கு ஆட்சி நடைபெறுகின்றது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அவர்கள் குரல் கொடுத்தாலும் பாலஸ்தீனத்தை படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலிய தூதுவர்களை வரவேற்கும் நிலையில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். இவ்வாறு அமெரிக்காவினுடைய பொம்மை ஆட்சியை அனுபவித்து ஈரானின் மண்ணை சுரண்டி பிழைத்தவர்கள் தற்போது அந்த கை இஸ்லாமிய புரட்சியின் பின்னர் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எங்கள் வளங்களை சுரண்டி அமெரிக்காவுக்கு மேலே தேசங்களுக்கும் எடுத்து சென்றவர்களுடைய கை இஸ்லாமிய புரட்சியின் பின்னர் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எண்ணெய் அரசுடைமையாக்கப்பட்டிருக்கின்றது, எரிவாயு அரசுடைமையாக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவும் தனிப்பட்ட முதலாளிகளும் இதை விற்று கொள்ளை லாபம் பார்த்தவர்களுக்கு பேரிடி. எனவே அவர்கள் மீண்டும் பகலவி சகாப்தம் கொண்டு வரும் நிலைக்கு திரும்ப துடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஈரான் தேசம் உறுதியாக நின்று தன்னை பாதுகாத்து கொண்டு அதற்கு ஒரு தடையாக அமைந்திருக்கின்றது. இந்த இஸ்லாமினுடைய குடியரசினுடைய ஆட்சியும் அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களும் இவற்றை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை பொருளாதார தடைகள், இத்தனை சதிகள், படுகொலைகள், CIA மொசாட்டினுடைய நடவடிக்கைகளையும் மீறி ஈரான் இன்று மிகப்பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் ஆயுத வளர்ச்சியிலும் இராணுவ ரீதியிலும் வளர்ச்சியடைந்த ஒரு நாடாக மாறியிருக்கின்றது. இது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒன்றை சொல்லி வைக்க விரும்புகின்றோம், ஈரான் மீது அமெரிக்கா இஸ்ரேல் போரை திணித்தால் இது நிச்சயமாக ஈரானுக்குள் நின்று விடாது, இந்த பிராந்தியம் முழுவதும் இந்த போர் விரிவடையும் என்பதை இப்போதே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிராந்தியம் கடந்து இது உலகம் முழுவதும் இந்த போர் விரிவடையும். ஈரான் இறுதி மூச்சு வரை இந்த தேசத்தின் இறையாண்மையை காப்பதற்காக போரிடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எங்கிருக்கும் ஈரானிய இராணுவமும் சரி, குடிமக்களும் சரி, எவரும் மரணத்தை கண்டு அஞ்சுவதில்லை. கொள்ளையடிக்க எமது நாட்டை முற்படுபவர்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அவர்கள் கைகளில் நாட்டை விட்டுவிட மாட்டோம் என்று மிக முக்கியமான உரை. மக்கள் ஆர்ப்பரித்து கரகோஷமிட்டு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக கோஷங்களை எழுப்புகின்றார்கள். கமேனி பயந்து ஒதுங்கி பதுங்கிவிட்டார் என்று சொன்னவர்கள் மக்கள் முன் வந்து அவர் உரையாற்றுகின்றார். ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு திரண்டிருக்கின்றார்கள். எனவே அமெரிக்கா இஸ்ரேல் மேற்குலக ஊடகங்கள் சொன்ன செய்தி என்ன என்பதை இந்த காணொலியை பார்ப்பவர்கள் நீங்களும் அறிந்து கொள்ள முடியும். இறுதியாக ஒன்றை சொல்கின்றார், ஈரான் எப்போதும் தன்னுடைய இறையாண்மையையும் ஈரானின் சுய கௌரவத்தையும் விட்டு யாருடனும் பேச்சுவார்த்தைக்கு செல்லாது. அது இஸ்ரேலாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஒட்டுமொத்த உலகமாக இருக்கலாம். ஈரானின் தனித்துவத்தையும் சுய கௌரவத்தையும் விட்டு பேசப்போவதில்லை. ஆனால் போர் என்றால் போர், பேச்சுவார்த்தை என்றால் பேச்சுவார்த்தை, இரண்டுக்கும் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்று நேரடி செய்தி இறுதி எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் விடுத்திருக்கின்றார். அயதுல்லா அல் கமேனியினுடைய உரை நிச்சயமாக ஈரான் அமெரிக்காவினுடைய டிமாண்ட்ஸை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஆனால் ஒரு போர் ஏற்பட்டால் அதற்கு முழு அளவில் தயார்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரான் குறித்து நேற்று ஒரு ரகசிய செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஈரானின் அணு உலைகள் அமைந்திருக்கக்கூடிய இஸ்பஹான், நடான்ஸ் போன்ற நகரங்களில் மிகப்பெரிய அளவில் புவி நடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. 5.3 அல்லது 5.5 ரிக்டர் அளவுகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்ட சூழ்நிலையில் அணு உலைகள் இருக்கக்கூடிய நகரங்களில் திடீர் நிலநடுக்கம். இந்த நிலநடுக்கத்தின் ரிக்டர் அளவுகோல்களை பார்த்தால் ஏறக்குறைய ஒரு அணுவாயுத சோதனை நடத்தினால் எவ்வளவு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம், பூமி நடுக்கம் ஏற்படுமோ அவ்வளவு பூமி நடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே ஈரான் அணு ஆயுதங்களை வெற்றிகரமாக பரிசோதனை செய்து தயார்படுத்தி விட்டார்களா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. அவ்வாறு தயாராக இருந்தால் அது நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு நல்ல செய்தி கிடையாது. ஈரானில் இருந்து வரக்கூடிய அறிஞர்களாக இருக்கலாம், புவி நடுக்கங்கள் குறித்து ஆய்வு செய்யக்கூடிய புவியியலாளர்களாக இருக்கலாம். இது இயற்கை பேரிடரால் ஏற்பட்ட புவி நடுக்கம் என்பதற்கப்பால் செயற்கையான ஒரு நிகழ்வுகளால் நிலத்தின் அடியில் மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய வெடிப்பு சம்பவங்களால் இந்த நில அதிர்வுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்று கூறியிருக்கின்றார்கள். அப்படியானால் ஈரானின் அணு ஆயுதங்கள் தயாராகிவிட்டதா என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில்களை உறுதிப்படுத்த முடியவில்லை. இருந்தபோதும் இந்த நிலநடுக்கம் நடந்த சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து சீனா ஈரானுக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். ஈரான் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களையும் இஸ்ரேலிய தளங்களையும் தாக்குகின்ற பொழுது அவற்றை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் வான் தடுப்பு சாதனங்கள், வான் பாதுகாப்பு உபகரணங்கள், ரேடார்களை வைத்திருந்தார்கள். ஈரான் தாக்குதலை எதிர்பார்த்து எங்கெங்கெல்லாம் இவர்களுடைய ரேடார்கள் இருக்கின்றது, எங்கெங்கெல்லாம் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கின்றது என்ற அத்தனை செயற்கைக்கோள் புகைப்படங்களையும் சீனா வெளிப்படையாக அம்பலப்படுத்தி இருக்கின்றார்கள். சாங் குவாங் என்ற சீன இராணுவத்துடன் தொடர்புடைய செய்மதி நிறுவனம் சீன வணிக செயற்கோள்கள் மத்திய கிழக்கில் சமீபத்தில் அமெரிக்க இராணுவ நிலைநிறுத்தங்களின் உயர் தெளிவு திறன் மிக்க படங்களை படம் பிடித்து பகிரங்கமாக வெளியிட்டு அமெரிக்காவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். பேட்ரியாட் பேட்டரிகள் எங்கே இருக்கின்றன, தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் எங்கே இருக்கின்றன, அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் எங்கே இருக்கின்றன, கத்தாரில், குவைத்தில், சவுதி அரேபியாவில், ஓமானிலெல்லாம் எங்கெல்லாம் இவர்களுடைய சொத்துக்கள் இருக்கின்றன, வான் பாதுகாப்பு சாதனங்கள் என்பதை மிக தெளிவாக காட்டியிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து, ஈரான் தேடித் திரிய வேண்டியதில்லை, ஈரான் நீங்கள் உளவு பார்த்து மெனக்கட வேண்டியதில்லை, இங்கெல்லாம் அவன் ஆயுதங்களை உங்கள் தாக்குதலை எதிர்பார்த்து வைத்திருக்கின்றார்கள். இந்த இடத்துல ஏர் டிஃபென்ஸ் இருக்கின்றது, இந்த இடத்தில் போர் விமானங்கள் இருக்கின்றது, இந்த இடத்தில் ரேடார்கள் இருக்கின்றது, இந்த இடங்களை முதலில் குறிவைத்து தாக்குங்கள் என்று சொல்லுவதைப் போல சீனா வெளிப்படையாகவே துல்லியமான செய்மதி படங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ஈரானுக்கு ஒரு மிகச் சார்பான விடயம், இது அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சியான விடயம். ஏனெனில் செய்மதி தொழில்நுட்பத்தில் ஈரானிடம் இல்லாத உயர் தொழில்நுட்பம் சீனாவிடம் இருக்கின்றது. சீனா தன்னுடைய ஒட்டுமொத்த செயற்கைக்கோள் படங்களையும் வெளிப்படுத்தி இருப்பதனூடாக ஈரானுக்கு ஆதரவான தங்கள் நிலைப்பாட்டை சீனா மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து துருக்கியில் மக்கள், துருக்கி இஸ்தான்புல்லில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஈரானுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் அமெரிக்க துணை தூதரகம் முன்பாக ஒன்று கூடி மக்கள் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பரித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பு கொள்கையை நிறுத்துங்கள், ஈரானுக்குள் அத்துமீறுவதை நிறுத்துங்கள், அயதுல்லா அல் ஹமேனி இஸ்லாமிய குடியரசு ஆட்சிக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கின்றோம் என தெரிவித்து மிகப்பெரிய போராட்டம். துருக்கியினுடைய அதிபர் எர்டோகனும் அந்த அரசும் எவ்வாறு இரட்டை வேடம் போடுகின்றார்கள், எவ்வாறு இரண்டு பக்கத்திலும் களமாடுகின்றார்கள் என்பது ஒரு புறம் இருந்தாலும் அங்குள்ள மக்கள், துருக்கிய மக்கள் மிகப்பெரிய அளவில் ஈரானுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதை பல சந்தர்ப்பங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் ஈரானுக்கான தங்கள் ஆதரவை மிகப்பெரிய அளவில் காட்டியிருக்கின்றார்கள். அடுத்து ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் ஆஸ்திரேலியனுடைய ஜனாதிபதி கெர்சாக் அவர்கள் சென்ற பொழுது போர்க்குற்றவாளிகளும் இனப்படுகொலையாளிகளும் இங்கு வரவேற்கப்படுவதில்லை என தெரிவித்து ஆஸ்திரேலிய ஜனாதிபதி கெர்சாக் வருகைக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த போராட்டத்தில் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, ஆஸ்திரேலிய குடிமக்களும் மிகப்பெரிய அளவில் பங்கு பெற்று இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்திருந்தார்கள் என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் ஆயுதமேந்திய இயக்கங்களுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்திருக்கின்றது. கடந்த 40 மணி நேரத்தில் மட்டும் 145 ஆயுத குழுவை சேர்ந்தவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவ தலைமையகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த மோதலில் பொதுமக்களும் இராணுவத்தினரும் சுமார் 56 பேர் உயிரிழந்திருப்பதாக பலுசிஸ்தான் மாகாண முதல்வர் தெரிவித்திருக்கின்றார். பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் பலுசிஸ்தான் படைகளுக்கும் இடையிலான மிக கடுமையான மோதல் அந்த பிராந்தியம் முழுவதையும் மிகப்பெரிய பதற்றத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு சம்பவம், ஏற்கனவே ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் முறுகல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இந்த பலுசிஸ்தான் மாகாணமும் பாகிஸ்தான் ஈரான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் தான் பாகிஸ்தான் படைகளுக்கும் பலுசிஸ்தான் படைகளுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான மோதல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் இரண்டு தரப்பிலும் பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக என்ன விடயங்கள் அங்கு நடைபெறப் போகின்றது என்பதை அடுத்து வரும் காணொளிகளில் தெரியப்படுத்துகின்றோம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலியில் யூடியூப் தளத்தில் பதிவேற்ற முடியாத எங்களுடைய செய்தி சார்ந்த வீடியோ பதிவுகள் மற்றும் பல்வேறுபட்ட வீடியோக்களை அகிலம் மீடியா டீம் என்ற எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் பார்வையிட முடியும். அந்த வாட்ஸ்அப் சேனலுக்குரிய இணைப்பும் இந்த யூடியூப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.